அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது சின்னம் இரட்டை இலை. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை. மறந்து விடாதீர்கள் மக்களே, இரட்டை இலை. மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா, முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவருமான கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியாரின் ஆசி பெற்ற திருப்பூர் பாராளுமன்ற வேட்பாளர் வி. அருணாச்சலம் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது சின்னம் இரட்டை இலை. நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை. மறந்து விடாதீர்கள் மக்களே, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.